இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் Advocate Priyadharshini அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கு பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார வழக்கு. கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சி பெண்களுக்கு மேற்பட்டவர்கள் இதில் இந்த விஷயத்தில் இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வந்ததெல்லாம் பார்த்தோம். இன்னும் இதில் குறிப்பாக பார்க்க போனால் இதில் குற்றஞ்சாட்டப்பட்ட எல்லோருமே எல்லோருமேலேயும் இன்றைக்கி சாகும் வரை சிறை அப்படின்றது வந்திருக்குது. இதில் உண்மையாகவே இந்த விஷயத்தை ஈடுபட்டவங்க எல்லாருமே இதில் கைது செய்யப்பட்டாங்களா, எல்லோருமே இதுக்குள்ளே இந்த வளையத்துக்குள்ளே வந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வெளியில் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த தீர்ப்பு அதை ஒட்டி வந்திருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கேஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மெயினாக கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து இந்த கேஸில் நடந்தது நம்மளால் பார்க்க முடியுது. ஒன்று வந்துட்டு பெரிய இங்கே வந்து சல்யூட் சொல்லணும் அப்படின்னா ஒன்று அவங்க ஜட்ஜ் அவர்களுக்கும் நந்தினி தேவி அவர்களுக்காக இருக்கட்டும், இல்லை பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக இருக்கட்டும், இல்லை பெண்களுடைய குடும்பத்தாருக்காக இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு ஒரு விஷயம் ஒரு பெண் வெளியே வந்து சொல்ல தயங்குறாங்க அப்படின்னா குடும்பம் ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கும் அந்த இடத்துல. இந்த சென்ஸ் எப்படின்னா, இல்லை வெளில போக வேண்டாம், இதுக்கப்புறம் லைஃப் என்ன ஆகுது, வெளியே தெரிஞ்சதுன்னா லைஃபே முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று அந்த விக்டமோட ஐடென்டிட்டி, விட்னஸோட ஐடென்டிட்டி இதெல்லாம் வெளில வந்துருன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணம் அண்ணா யூனிவர்சிட்டி. நம்ம நிறைய பேசிட்டோம் அதை பற்றி நினைக்கிறேன் இல்லையா?
ம்
அண்ணா யூனிவர்சிட்டியில் எப்படி வந்து ஒரு விக்டமோட டீட்டெயில்ஸ் வெளில வந்து அது டெக்னிக்கல் கிளட்ஜுன்னு சொல்லி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நடந்தது, அதுக்கப்புறம் இவ்வளவும் பண்ணியாச்சு, பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளில வா வானா எப்படி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் அதில் ரைஸ் ஆச்சு. இதுலேயும் வந்து முதல்ல ஒரு ஒருத்தவங்களோட பேர் வந்து வெளியிடப்பட்டது இல்லையா, இவங்களோட லவ்வர் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வைக்கப்பட்டு எங்கேயுமே நமக்கு வந்து எந்த பெண்களுடைய பேருமே நம்மளால பார்க்க முடியல. சில ஆன்லைன் சைட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கூட சில பேர் பேர் போட்டு மாற்றி இது கூறப்பட்டது, சித்தரிக்கப்பட்டவை அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும்போது இதுல இருந்து கண்டிப்பாக சொசைட்டி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், தப்பு பண்ணது யாரா இருந்தாலும் தண்டனை உறுதி அப்படிங்கிற ஒரு விஷயம். பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக வெளியில வரலாம், அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் கான்ஃபிடென்ஷியலாக வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, எவிடன்ஸ் எவ்வளோ மேட்டர்ஸ் ஒரு கேஸுக்கு. ஏன்னா இதிலே பார்த்தீங்கன்னா oral evidence, digital electronic evidence.
ம்
ஏன்னா இந்த கேஸ் ஒரு பெரிய டர்ன், டெக்னாலஜி இந்த அளவுக்கு பண்ணி ஒரு கேஸ் ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நியாயம் வாங்கி தர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேஸ் தான் இது. எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். மூணாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்பர்ட் விட்னஸ், அவங்களோட இது வந்து வந்து ஒரு பெரிய ரோலாக ஆயிருக்கு. மெயினாக இதில் பிறல் சாட்சியாக யாருமே மாறலை. இப்போது சொன்ன மாதிரி லைக் சோஷியல் மீடியாவில் வந்து தகவல் படி பார்த்தோன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு கேர்ள்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஆயிரத்தி நூறு வீடியோஸ் அவங்க ஃபோனில் இருந்தது. ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த கேர்ள்ஸ் எல்லாமே டார்கெட் செய்யப்பட்டாங்கன்ற ஒரு விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினெட்டு தான் பெரிய பீரியடாக இங்கே பார்க்கப்படுது. அதில் ஒரு பன்னெண்டு பேர் அதில் வந்து கண்டறியப்பட்டு எட்டு பேர் ஒம்பது பேரில் ஒருத்தவங்க வரல, எட்டு பேர் வந்து இதில் பிறல் சாட்சியாக மாறாமல் இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே சொல்லி இன்னைக்கு ஃபைனலாக எடுத்துகிட்டு வந்து நிறுத்தப்பட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த என்னது இயற்கை மரணம் எய்தும் வரை சிறை அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அதில் ஒரு சில பேருக்கு நம்ம அதை பார்க்கலாம், ஒரு ஆயுள் ரெண்டு ஆயுள்லேருந்து ஐந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஃபைன் அமௌண்ட் இருக்குது. அது இல்லாமல் section three fifty seven A of C R P C படி காம்பன்சேஷன் அது கொடுக்கப்பட்டிருக்கு. எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் அது இவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ ரேஷியோவில் பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் இல்லை ஜட்ஜ்மெண்ட்டோட பாயிண்ட்டாக இதில் சொல்லப்பட்டிருக்கு.
சரி, இப்போ இதில் குறிப்பாக வந்து இந்த வழக்கை பொறுத்த வரையும் அப்போது அதிமுக ஆட்சி காலம், அதிமுக ஆட்சியில் முதல்ல சிபிசிஐடி வழக்கு பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் சிபிஐக்கு மாற்றப்படுது.
ஆமாம்.
இதில் இதில் அதிமுக வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை இருந்தாங்க, ஒரு அரசியல் அழுத்தத்தின் அடிப்படையில் தான் இது வந்து சிபிஐக்கு மாறினது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இந்த வழக்கு வந்து ஆரம்பத்திலேருந்து எப்படி கையாளப்பட்டுச்சு இந்த அரசால?
ம் ஏன்னா இது யூஸ்வலாக சொல்கிற ஒரு பாயிண்ட் தான். சரி, அப்போ ஏதாவது இப்போ இப்போ இப்போவே என்ன வந்திருக்கு அந்த நம்மளே பார்த்துருப்போம். இப்போ வந்து திமுக தரப்பில் ஒன்று சொல்கிறதும் அதுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு, அதுக்கு இல்லைன்னு சொல்லி அப்போசிங்காக வந்துட்டு எடப்பாடி அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
பொல்லாத ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஸோ இப்படி இருக்கும்போது சி டு பி ஃப்ராங்க் என்னன்னா, இந்த அனானிசிட்டி விஷயம் வரும்போதே கோச் சொன்ன விஷயம் என்னன்னா, irrespective of political thing, okay, எல்லாரும் ஒன்றுபட்டு சேர்ந்து இந்த ஒரு நியாயத்தை கொண்டு வரணுன்றது தான் விஷயம் இந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து எப்படின்னா, yes, political pressure to an extent நல்ல விஷயம்.
ம்
ஒரு விஷயம் நடக்குதுன்னா எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த இடத்துல ஏன் இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குது, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் போடணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறது ஓகே. பட் அதை வச்சு ஆதாயம் பார்க்குறதோ இல்லை அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷரை வச்சு ஒருத்தவங்களை வந்து மேலே போட்டு சாடுறதும் வந்து ஒரு ஒரு நல்ல விதமான ஒரு ஹெல்த்தி விஷயம் வந்து இந்த இடத்துல கிடையாது.
இல்லை, குற்றவாளிகளை பாதுகாக்கிற முயற்சியில் அதிமுக இருந்தது, அன்றைக்கு இருந்த அரசு இருந்ததுன்னு வைக்கக்கூடிய விமர்சனத்தில் உண்மை இருக்கான்னு கேட்குறேன்.
ஆக்சுவலி சரி, உண்மை இருந்தது அப்படின்னா அந்த பர்டிகுலராக அருளானந்தம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு பர்சன் அதிமுகவில் வந்து யூத் விங் ஃபங்க்ஷனரியில் இருந்த ஒரு பர்சன் அரெஸ்ட் செய்யவே பட்டிருக்க மாட்டார்ல.
ம்
ஏன் அரெஸ்ட் பண்ணிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. லேட்டராக தான் he got arrested. ஏன்னா இந்த கேஸ் முதல்ல வந்து காவல்துறை வசம் இருந்தது, அப்புறம் சிபிசிஐடி வசம் இருந்தது, அப்புறம் April twenty five two thousand nineteen C B I வசம் ஒப்படைக்கப்பட்டது இந்த கேஸ். ஓகே, ஏன்னா இந்த கேஸோட சார்ட் அப்படியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீரியட்ல சர்டன் பீப்புள் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது எஃப்ஐஆர் முதல் ஜட்ஜ்மெண்ட் வரை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் இது வெளிச்சத்துக்கே வருது இந்த விஷயம். ஆக்சுவலி ஒரு பத்தொம்போது வயது காலேஜ் கோயிங் கேர்ள் அவங்க வந்து சொல்கிறாங்க.
ம்
அதுவும் எப்படி நடந்ததுன்னா, ஏன்னா இதில் இருக்க நம்ம சீரியஸ்னஸ் பார்க்கணும். ஏன்னா இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் நான் இதை சொல்லிடுறேன், எஃப்ஐஆர் டு ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் சொன்னால் தான் நமக்கு எவ்வளோ இதில் இருக்குன்றது நமக்கு தெரியும்.
ம்
ஓகே, ஏன்னா நம்ம ஒரு ஒரு கேஸில் ஒரு ஒரு விதமாக நம்ம பார்த்துருப்போம், எல்லாமே சேர்ந்த ஒரு கேஸாக இந்த கேஸ் இருக்குது ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த பெண் வெளில வராங்க, வந்து அவங்க சொல்கிற விஷயம் இங்கே என்னவா இருக்குது அப்படின்னா, காரில் வச்சு அந்த பெண்ணை வந்துட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி அந்த பொண்ணோட வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அந்த வீடியோ வச்சு மிரட்டுறது, ப்ளஸ் அந்த பெண்ணினுடைய தங்கச்சங்கிலியும் அப்போ பிடுங்கியிருக்காங்க. இந்த பெண் வெளியே வந்து ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணது வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. மூணு பேர் முதற்கட்டமாக அரெஸ்ட் செய்யப்படுறாங்க எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி. அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஏ ஒன் சபரிராஜன், அதுக்கப்புறம் ஏ ஃபோர் வசந்தகுமார், அப்புறம் ஏ த்ரீ சதீஷ், இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு தென் மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என்ன ஆகுது அப்படின்னா திருநாவுக்கரசு ஏ டூ அப்ஸ்கேண்டா அப்ஸ்கேண்டான பர்சன் அரெஸ்ட் செய்யப்படுறாரு. அங்கேயும் டெக்னாலஜி பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. ஏன்னா அந்த பர்சன் அரெஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ ட்ரேஸ் அவுட் பண்ணி தான் அந்த பர்சன் வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணப்படுறாரு.
ம்
அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த சிபிசிஐடி வந்துட்டு இல்லைங்க எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அப்படின்ற மாதிரி வந்து தான் அதுக்கப்புறம் சிபிஐக்கு போகுது. சிபிஐ உள்ளே வந்தோடனே முதற்கட்டமாக அவங்க பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஃபோன், லேப்டாப், வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து அதாவது பறிமுதல் செய்யப்பட்டு மின்னணு ஆதாரமாக ரெடி பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. இதுதான் முதல் ஸ்டெப்பு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் முதல்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது.
ம்.
ஒரு இருபது பெண் பாதிக்கப்பட்ட இருபது பெண்களிடம் என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கேட்டு இந்த சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்த்ராஜன், அதுக்கப்புறம் திருநாவுக்கரசு, மணிவண்ணன், இவங்க அஞ்சு பேர் மேலேயும் முதற்கட்டமாக ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது. இது முதல் சார்ஜ் ஷீட்.
ம்.
இதில் மொத்தம் மூணு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது.
ம்.
ஓகே, அடிஷ்னல் அடிஷ்னலாக முதல் சார்ஜ் ஷீட். ரெண்டாவது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த two January six two thousand twenty one அந்த Arulanandam A eight, accused seven Heron Paul, A six, accused six Babu, இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க மேலே என்ன ஆகுதுன்னா வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுது. அந்த அருளானந்தம் தான் அப்ஸ்கேண்டாக இருந்தாருன்னு சொல்லி அரசியல் இதை வச்சு காப்பாற்றுறாங்க எல்லாமே சொல்லி அதுக்கப்புறம் சிபிஐ மூலமாக அவர் அரெஸ்ட் செய்யப்படுறாரு.
ம்.
ஓகே, இவர் அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணப்படுது இவங்க மூணு பேர் மேலேயும்.
ம்.
இது செகண்ட் சார்ஜ் ஷீட். அப்புறம் என்ன ஆகுதுன்னா ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என்ன ஆகுதுன்னா தேர்ட் தேர்ட் ஆமாம் ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று finally A nine A nine மேலே சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யப்படுது.
ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம். ம்.
அது யாருன்னா அருண்குமார். ஓகே, இந்த மாதிரி எல்லாமே ஃபைல் பண்ணப்பட்டு பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன ஆகுதுன்னா சிபிஐ வந்து எல்லா அடிஷ்னல் எவிடன்ஸையும் உள்ளே சப்மிட் பண்ணுறாங்க.
ம்.
சப்மிட் பண்ணி ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒன்பது பேர்கிட்டையும் கொஷனிங் அங்கே நடக்குது.
ம்.
ஓகே, நம்ம சொல்லுவோம்ல ஸ்டேஜஸ் ஆஃப் லைக் எல்லாமே இப்போ சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் எவிடன்சஸ் எல்லாம் கொடுத்து ஆர்கியூமெண்ட் கிராஸ் எல்லா விட்னஸோடது எல்லாமே முடிஞ்சு ஃபைனலாக கொஷனிங் நடந்து மே பதிமூணு ஜட்ஜ்மெண்ட் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே நடந்தது.
ம்.
அந்த விஷயத்தின் விளைவாகத்தான் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் பார்க்கப்பட்டது. ஏன்னா இதில் ஏன் நான் திரும்ப டெக்னாலஜி அப்படின்னு பெருசாக பேசுகிறேன், பெருசாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக பார்த்துருக்கோம். பத்தொம்போது வருடம் கழித்து தாய் மற்றும் இரட்டை குழந்தைகளை கொன்னவங்களை கண்டுபிடிச்சது, நிறைய டெக்னாலஜி எல்லாமே இருக்குது. இதில் சைபர் ஃபாரன்சிக், ஏன்னா நமக்கு தெரியும் ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னாலுமே ஒரு ஆடியோ கொடுத்தாலுமே அதோட உண்மைத்தன்மை கண்டறியறதுக்கு ஏதாவது எடிட்டிங் இருக்கா ஏதாவது இருக்கான்னு காம்ப்ளிகேட்டடாக வரும்போது சைபர் ஃபாரன்சிக் நம்ம எக்ஸ்பர்ட்டுக்கு அனுப்பி நம்ம அந்த இடத்துல வந்து உண்மைத்தன்மை கண்டறிவோம்.
ம்.
அந்த மாதிரி இந்த கேஸில் டெலீட் செய்யப்பட்ட அனைத்தும் ரிவோர்ட் பண்ணப்பட்டது. ஓகே, எல்லாமே திரும்ப வந்து எடுக்கப்பட்டு தான் இதில் பெரிய எவிடன்ஸாக சப்மிட் பண்ணப்பட்டது.
ம்.
அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐந்து ஆவணங்கள் இங்கே சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு ஆவணங்கள் அக்யூஸ்டு கிட்ட இருந்து எடுக்கப்பட்டது. அதில் பதினோரு ஆவணங்கள் வந்து நீதிமன்றத்திலேயே வைக்கப்பட்டது ஃபார் லைக் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்க்காக.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட முப்பது பொருட்கள் கைப்பற்றப்பட்டது. ஹார்ட் டிஸ்க், லேப்டாப், செல்ஃபோன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டது.
ம்.
இவ்வளோத்தையும் வச்சு நாற்பத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு, ஓகே, இதில் எல்லாமே எக்ஸ்பர்ட் விட்னஸ்லேருந்து எல்லாமே இன்க்ளூட் ஆவாங்க. அதில் விசாரிக்கப்பட்டு தான் இந்த ஃபைனலாக அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு பேஜ் ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டது.
ம்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட சார்ஜ் ஷீட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேஜ் காப்பி தான் சார்ஜ் ஷீட் இந்த கேஸில். ஓகே, இதனுடைய விளைவாக தான் இவ்வளோ சிவியராக ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இல்லை இல்லை எல்லாருக்குமே இப்போ ஒரு டவுட் வரலாம்.
ம்.
என்னென்னு பார்க்கும்போது அது என்னங்க ஒரு ஆயுள், ரெண்டு ஆயுள், மூணு ஆயுள், நாலு, அஞ்சு, அப்போ ஆயுள் தண்டனைனா முதல்ல என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரலாம். சி ஆயுள் தண்டனை அப்படின்னு நம்ம பார்த்துட்டாலே பதினாலு வருடங்கள், அதுதான் கவர்மெண்ட்டோட அத்தாரிட்டேட்டிவ் டேர்ம். அந்த பதினாலு வருடங்கள் is fixed ஒரு ஆயுள் தண்டனை.
ம். ம்.
சில கேசஸ்ல, ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல வந்துட்டு நன்னடத்தையின் காரணமாக எட்டு, பத்து, பன்னெண்டுன்னு குறைக்கப்படலாம் சில இடத்துல.
ம்.
அப்படி பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சபரிராஜன் திருநாவுக்கரசு மணிவண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா சபரிராஜனுக்கு நான்கு ஆயுள், அப்புறம் இந்த திருநாவுக்கரசு மணிவண்ணனுக்கு ஐந்து ஆயுள் தண்டனை, அந்த ஏ ஒன் அவங்க. அடுத்து சதீஷ் ஹெரான் பாலுக்கு மூணு ஆயுள் தண்டனை, வசந்தகுமாருக்கு இரட்டை ஆயுள், பாபுல் பாபு அருணா அருளானந்தம் அருணுக்கு ஒரு ஆயுள் தண்டனை. ஓகே, அப்போ இதுலேயே உங்களுக்கு முடிஞ்சிருமே.
ம்.
இன்னும் அவங்க இறந்து போனாலும் இன்னும் மிச்ச பீரியட் இருக்கும் இந்த இடத்துல. ஐல ஐந்து ஆயுள்லாம் யோசிச்சு பாருங்களேன், அதுலேயே மிச்ச பீரியட் இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
அதனால தான் இயற்கை மரணம் எய்துமறை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்சம் காம்பன்சேஷன்ன்றது ஒரு பக்கம் தனியாக இருக்குது,
அரசு தரப்பு அவங்களே அவங்ககிட்டே வாங்கி கொடுக்கணும்.
அரசு தரப்புல இருந்து.
ம்.
ஓகே, கொடுக்கணும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஏ ஒன் சபரிராஜனுக்கு நான்கு ஆயுள் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் அவருக்கு. இந்த ஏ டூக்கு வந்துட்டு திருநாவுக்கரசு ஐந்து ஆயுள் முப்பத் முப்பதாயிரத்தி ஐநூறுரூபா இந்த பர்சன்.
ம்.
மூணாவது ஏ த்ரீ சதீஷ்க்கு மூணு ஆயுள் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஏ ஃபோர் வசந்த்குமாருக்கு ரெண்டு ஆயுள் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. ஏ ஃபைவ் மணிவண்ணனுக்கு ஐந்து ஆயுள் பதினெட்டாயிரம் ரூபா. மிச்ச பேருக்கெல்லாம் இந்த ஆயுள் தண்டனை அப்படிங்கிற கணக்கு. இது மெயினாக பார்த்தோன்னா எந்த கேஸை அடிப்படையாக வச்சு கொடுக்கப்பட்டது அப்படின்னா I think நம்ம யாருமே ரெண்டாயிரத்தி பதிமூணு நிர்பயா கேங் ரேப்பை வந்து மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கேஸ் தான் ஒரு பெரிய டேர்ன் கொடுத்தது த்ரீ செவன்டி சிக்ஸ் ஜி, அதாவது கேங் ரேப்பில் ஒரு பெரிய கிரிமினல் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் வந்து ஒரு பெரிய டேர்ன் கொடுத்த கேஸு.
ம். ம்.
ப்ளஸ் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து இதே மாதிரி ஒரு கேங் ரேப் கேஸ் நடந்தது, கத்துவா உன்னவ் ரேப் கேஸ்.
ம்.
இது ரெண்டுமே தான் சொன்ன ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு கேங் ரேப் நடக்குது அப்படின்னா punishment should not be less than twenty years, minimum twenty years. நம்ம எப்படி போக்சோவில் இருக்கோம் பத்து இருபதுன்னு, அந்த மாதிரி பத்து இருபது வருடங்களுக்கு மேலாக தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது இந்த ரெண்டு கேஸ் தான். ஏன்னா இதில் மெயினாக போடப்பட்ட sections three seventy six G plus நம்ம இந்த three seventy six clause two sub clause N ரிப்பிட்டேட்டிவாக அவங்கள பண்ணுறது.
ம். ம். இப்போ நன்னடத்தை காரணம் காட்டி வெளியிடுவது இதெல்லாம் இந்த அந்த மாதிரி ஒன்றில் இவங்க வெளியே வருவதற்கான வாய் சாத்தியக்கூறுகள் இருக்கா?
ஓகே, ஒரு ஹராஸ்மெண்ட் வாய்ப்பே கிடையாது. சரி, அந்த நன்னடத்தை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அஃபென்ஸ் இருக்குல்ல, கிராவிட்டி ஆஃப் the அஃபென்ஸ்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா இதில் கிரிமினல் கான்ஸ்பரன்சி இருக்கும், ஒன் டுவெண்ட்டி பியுமே இருக்குது இதில். ஏன்னா கூட்டாக சேர்ந்து இன்டென்ஷன் சேமாக தானே இருக்குது இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா இல்லை இன்னொன்று நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து டார்கெட்டுன்ற ஒரு பாயிண்ட்டுமே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினெட்டு நம்மளே இந்த வீடியோ பார்த்துருப்போமே, அண்ணா வலிக்குது விட்டுருங்கன்னு அந்த பெல்ட்டால் அடிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை அதை தாண்டி வந்து ஃப்ரெண்டுன்னு நினச்சி தானே வந்தன்றதா இருக்கட்டும்.
நக்கீரன் வெளியிட்டது.
ஏன்னா சி டு பி ஃப்ராங்க் எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெண் ஏதோ ஒரு உறவை நம்பி தான் இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
இந்த லவ் பண்ணுறதா இருக்கும், இல்லை வந்து ஃப்ரெண்டுன்றதை நம்பிக்கை இருக்கும், இல்லைன்னா ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு கேஸில் வந்துட்டு சரி ஓகேங்க செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு இருக்கும், ஒரு கேஸில் வந்துட்டு இதுன்னு இருக்கும், ராபரின்னு இருக்கும், ஓகே, ஒரு கேஸில் கிட்னாப்னு இருக்கும், ஒரு கேஸில் இல்லீகல் டிடென்ஷன் இருக்கும்.
ம்.
இது அனைத்தும் போடப்பட்ட ஒரே கேஸ் இதுதான்.
ம்.
ஓகே, ஏன்னா ஐடி ஆக்ட் இருக்குது, ஐபிசி இருக்குது, அதை தாண்டி ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருக்குது. இது அனைத்தும் போடப்பட்டு இவ்வளோ விஷயங்களும் இதில் நடந்திருக்கு அப்படின்னா அதனுடைய ஒரு ஒரு நம்ம ஜட்மெண்ட் வச்சு தெரிஞ்சுக்கலாமே கிராவிட்டி எவ்வளோ.
சரி, இப்போ இந்த வழக்கு மேற்கொண்டு முப்பது நாட்களுக்குள்ள அவங்க வந்து உயர்நீ அப்பீல் போவாங்க.
அப்பீல்.
அப்பீல் செய்ய செய்யும் பட்சத்தில் உயர்நீதிமன்றத்தினுடைய பார்வை இந்த வழக்கில் எப்படி இருக்கும்?
சி ஆக்சுவலி இது உயர்நீதிமன்றத்தோட ஒரு கைடன்ஸில் ஒரு சர்வேலன்ஸில் தான் இந்த கேஸை இங்கே வந்து கொண்டு வரப்பட்டது. ஓகே, அதாவது சொன்ன மாதிரி கோவை நீதிமன்றத்தில் வந்து கொண்டு வரப்பட்டது ஜட்ஜ் நந்தினி தேவி அவர்களால்.
ம்.
அவங்க நடுவில் ஒன்ஸ் டிரான்ஸ்ஃபரும் ஆனாங்க. டிரான்ஸ்ஃபர் திரும்ப இந்த கேஸ் அவங்க விசாரிக்கணும் அப்படிங்கிற இது வந்து திரும்ப உள்ளே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை மிக கேவலமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓகே எல்லாருமே வந்து எனக்கு ஒரு ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்போ ஒரு ரீசன் சொல்கிறது ஓகே தான், எங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொன்னதெல்லாம் எந்த விஷயத்தில் எடுத்துக்கிறதுனே தெரியல.
ம். ம்.
வயசான பேரண்ட்ஸ் இருக்காங்க, அது எல்லாமே ஓகே ஓகேன்றதை தாண்டி அது யூஸ்வலாக ஸ்டேட் பண்ணுற ரீசன் எங்களுக்கு இன்னும் சின்ன வயசு கல்யாணம் ஆகலைன்றதெல்லாம் இவ்வளோ பெண்களுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் நாசம் பண்ணிட்டு எல்லாமே பண்ணிட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒன்றும் பெரிய வயசுலாம் கிடையாது இந்த இடத்துல இல்லையா?
ம்.
அப்போ இன்சிடென்ட் நடக்கும்போது twenty two twenty three twenty six thirty அந்த மாதிரி ஒரு வயசு தான். ஓகே, ரிப்பிட்டேட்டிவாக இதை பண்ணும்போது they've been used to it.
ம்.
பார்த்துக்கலாம் என்ன வந்தால் என்ன, என்ன வந்தால் என்ன பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
கண்டிப்பாக இந்த சிபிஐ தரப்பு வழக்கறிஞராக இருக்கட்டும் இல்லை எல்லாருமே இங்கே சொன்ன விஷயம் நமக்கே டெப்த்து புரியுது இல்லை. ஏன்னா ஒரு விஷயம் போய் அப்பீலுக்கு அட்மிட் ஆகணும் அப்படின்னாலுமே அங்கே ஒரு சர்டைன் அட்மிசபிள் ஃபேக்ட் இருக்கணும் அந்த இடத்துல.
ம். ம்.
இல்லைங்க சரியாக விசாரிக்கலைங்க, இந்த எவிடன்ஸ் இப்படிங்கன்னு.
இல்ல, மேல்முறையீடு போனால் மேற்கொண்டு இதில் இதை விட கூடுதலான டெத் ஸ்டேட்மெண்ட் அந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகளாவது இருக்கா?
சி டெத் சென்டென்ஸ் நான் அது நான் ஓ லைக் நம்ம எல்லாத்தையும் ரிலேட் பண்ணி சொல்லணும் அப்படின்னா இந்தியன் நம்ம சிஸ்டமே எடுத்துக்கோங்க, லா சிஸ்டமே எடுத்துக்கோங்களேன், ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸஸ்க்கு டெத் பெனால்ட்டி. அப்போ இதுவும் கொடூரமான வழக்கு தான், அது புரியுது ஆக்சுவலி. பட் ஆனால் டெத் பெனால்ட்டின்ற கான்செப்ட்டுக்கு இன்னுமே நிறைய அகேன்ஸ்ட் தான் இருக்குது இந்த இடத்துல. It is still debatable concept. Okay, ஏன்னா யாரோட உயிரும் எடுக்கிறதுக்கு யாருக்குமே இது கிடையாது.
ம்.
அதனால அதுக்கு ஈக்குவலாக தான் நாங்கள் சாகும் வரை சிறை. ஏன்னா இப்போ நிறைய வருது இல்லை லைஃப் டில் டெத்.
இல்லை இல்லை ஒருவேளை அவங்க மேல்முறையீடு பண்ணாங்கன்னா அது இன்னும் இவங்களுக்கு எதிராக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அந்த கோணத்தில் கேட்குறேன்.
அந்த கோணத்தில் என்னும் போது இருக்கிற ஒரு தண்டனைகள் அப்படியே உறுதி செய்யப்படுமே தவிர்த்து அது குறைக்கப்படவோ இல்லை டெத் பெனால்ட்டியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 பாயிண்ட் அது பர்சன்டேஜ் தான்.
ம்.
ஓகே, அந்த அளவுக்கு வந்து நம்ம இது பண்ண முடியாது. அதே மாதிரி இப்போ எல்லாருக்குமே ஒன்று இருக்குது, இப்போ அப்பீல் போயிட்டா வந்துட்டு அவங்க என்ன ஆகும், அவங்க வந்துட்டு தப்பிச்சிருவாங்க வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயமும் இங்கே நடக்க போகிறது இல்லை. ஏன்னா சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு சாட்சியங்கள் இருக்குது.
ம்.
அதை தாண்டி இந்த எட்டு பேரும் ஒருத்தர் கூட பிறல் சாட்சியால, அது ஒரு பெரிய விஷயம் இந்த இடத்துல.
ம்.
எட்டு பேரும் ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது ஃபேக்ட்ஸ் இருந்தது ஏதாவது இருந்தால் அது எரர்னு காமிச்சு அப்பீல் அட்மிட் பண்ணி அதில் ஏதாவது சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம். பட் இங்கே எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. இந்த இடத்துல சப்மிட் பண்ணப்பட்ட எவிடன்சஸ் இது எல்லாமே ப்ராப்பராக இருக்கும் போது சான்சஸ் வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட இல்லைன்றது தான் ஒரு விஷயம் இந்த இடத்துல.
ம். இப்போ இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு அப்போ எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொள்ளாச்சி வழக்கை நாங்கள் குற்றவாளியை தண்டிக்க செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்குது. இப்போ இதில் முதலமைச்சர் போன்ற இங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு சிபிஐ விசாரணை பண்ணாலும் இந்த அரசுக்கு ஏதாவது ஒரு பங்கு இருக்குதா இந்த வழக்கில்?
சி இது வந்து சிபிஐ அப்படின்னும் போது அது அப்படியே போடப்பட்ட ஒரு விஷயம் தான். நம்ம ஏன் வந்து ஸ்டே இருக்கும்போது போலீஸ் வேண்டாம், இது வேணாம், ஸ்டேட் சரியாக பண்ண மாட்டாங்க, சென்ட்ரல் வந்து உள்ளே கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம இந்த இடத்துல கேட்குறோம். ஓகே, கேட்கும் போது இந்த வழக்கு ஏன் ஆறு வருஷம், ஒருவேளை இது இதனால டிலே ஆச்சா, பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால டிலே ஆயிடுச்சா அப்படிங்கிறது இல்லை.
ம்.
நமக்கே தெரியும் இதில் எவ்வளோ, இப்போ சொன்ன மாதிரி எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ், எவ்வளோ சாட்சியங்கள், எவ்வளோ எக்ஸ்பர்ட்ஸ், எவ்வளோ விஷயங்கள் வந்து இதில் ஆராயப்பட்டிருக்கு, எவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ணப்பட்டிருக்கு, இது எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்ட டைம் ப்ராசஸ் தான் இந்த ஆறு வருட காலங்கள். இதில் எந்த ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறத வச்சு நம்ம டினோட் பண்ணிட முடியாது இந்த இடத்துல.
இல்லை, தமிழக அரசு இப்போ இதில் வந்து நாங்கள் நாங்கள் கொடுத்ததே செஞ்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, திமுக அரசுக்கு இந்த வழக்கில் ஏதாவது பங்களிப்பு இருக்குதான்னு கேட்குறேன்.
எப்படி பங்களிப்பு இருக்குன்றதை எதை வச்சு சொல்ல முடியும்? Because என்ன பிரச்சனை ஒரு அரசியல் கட்சிக்குள்ளேயே நடந்தாலும் அதை டிசைட் பண்ணுறது யாரு?
ம்.
கோர்ட்டு தானே.
ம்.
ஸோ இந்த அழுத்தம் கொடுத்து இது பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இங்கே விஷயம் இருக்காது. சி அகெயின் நீங்கள் திரும்ப ஒரு விஷயம் வந்து அழுத்தம் கொடுக்கணும்னா அதுவும் கோர்ட் மூலியமாக தான் பண்ண முடியும். இப்போ இல்லைங்க எனக்கு ஒரு கேஸ் வந்து ஸ்லோ ப்ரொசீடிங்ஸ் போயிட்டு இருக்குங்க எனக்கு அப்படின்னா, அதுவும் நீங்கள் ஹைகோர்ட்ல வந்து இந்த மாதிரி இவ்வளோ வருஷங்களா அந்த கேஸ் போயிட்டு இருக்கு, ஸ்பீடி டிஸ்போசல் வேணும்னு சொல்லி அங்கே கேட்டு சீக்கிரம் விசாரணைகளை, ஐ மீன் அடுத்தடுத்து ஹியரிங் போட்டு சீக்கிரம் எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அதை வாங்கி தான் இங்கே அட்டாச் பண்ண முடியும்.
ம். ம். இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா திமுக சார்பாக பேசக்கூடியவங்க சிபிஐ விசாரணை நடத்தினாலும் அதுக்கு மாநில அரசு இந்த நாற்பத்தெட்டு பிறல் சாட்சி பிறல் சாட்சி ஆகாமல் இருந்தது, இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணது, அதிகாரிகளுக்கு செக்யூர் பண்ணது, இது எல்லாமே மாநில அரசு தான் அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணிக்கிறாங்கல்ல, அதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு கேட்குறேன்.
ஓகே, ஸோ சி ப்ரொடெக்ஷன் சி அதுதான் நான் சொல்கிறேன். அகெயின் அகெயின் இங்கே யார் கொடுக்கணும் ப்ரொடெக்ஷன்? விக்டிம் ப்ரொடெக்ஷனோ விட்னஸ் ப்ரொடெக்ஷனோ யார் கொடுக்கணும்? அகெயின் போலீஸ் அஃபிஷியல் தான் இந்த இடத்துல கொடுக்கணும். ஓகே, மேபி அவங்க அதை வந்து கனெக்ட் பண்ணி இந்த இடத்துல சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா இதில் பெருசாக பார்க்கப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரொடெக்ஷன் தான் இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா இந்த ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னே கதவுகள் எல்லாமே அந்த இடத்துல அடைக்கப்பட்ட ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்க எல்லாருமே கோர்ட்டுக்கு வந்திருந்தாங்க, பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே.
ம்.
யாரும் அவங்கள எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, ஃபோட்டோஸ் ஆர் வீடியோஸ் எதுவுமே வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தாங்க. ஸோ அதில் தான் நான் ரொம்ப சல்யூட் இந்த ஜட்ஜுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல எல்லாராலையும் ரொம்ப பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. டு சிபிஐ that அட்வொகேட்டாக இருக்கட்டும், இல்லை எல்லாருக்குமே இந்த இடத்துல அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், பெண்களுடைய ஃபேமிலியாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்றாக சேர்ந்து தான் அந்த விஷயத்தில் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு ஒரு ஆர்டர் கோர்ட்லேருந்து வரும்போது அதை யார் கொடுக்கணும்? போலீஸ் அஃபிஷியல் தானே கொடுக்கணும்.
ம்.
ஸோ அவங்க வேலையை அவங்க இந்த கேஸில் கரெக்டாக செஞ்சுருக்காங்க தானே.
ம். சரி, இப்போ இந்த பொள்ளாச்சி வழக்கு இந்த அளவுக்கு இருக்கும்போது எல்லாருடைய பார்வையும் அடுத்து போகக்கூடிய வழக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு தான். இப்போ இதில் சிபிஐ விசாரணை வந்துருச்சு.
ஆமாம்,
அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குக்கு நீங்கள் சிபிஐ கோருவீங்களா அப்படின்னு சொல்லி தான் பலருடைய குரலும் இந்த இடத்துல வரதை பார்க்குறோம். சிபிஐ விசாரணையை நோக்கி ஏற்கனவே நீதிமன்றத்தில் வரும்போது நீதிமன்றமே சிபிஐ விசாரணை இதில் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் பார்த்தோம். அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு இந்த இந்த வழக்கில் வந்துருக்கக்கூடிய இந்த குரல்களை வச்சு இது சிபிஐக்கு மாற்றப்பட வாய்ப்பு இருக்குது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியோட அப்டேட் என்ன?
அண்ணன் அப்டேட் தான் ரொம்ப நாளாக கிடப்பில் இருக்கேன், எந்த அப்டேட்டும் இல்லையே. அப்புறம் I think இல்லை அப்புறம் ஆ
ம். இன்னைக்கு கூட கைது செய்ய பண்ணிருக்காரு. இன்னைக்கு மறுபடியும் கஸ்டடி எடுத்திருக்கிறாங்க.
சி அந்த கஸ்டடி அதுதான். இதில் நம்ம முன்னாடியே பேசின மாதிரி தான் நம்ம நிறைய ஆக்சுவலி சீரிஸ் மாதிரி பேசிட்டோம் அதை பற்றி. அடுத்தடுத்த அப்டேட்டோட ஒரு கடத்து மேலே நம்ம பேசலன்னா அப்டேட் இல்லை அந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கேஸ், அந்த பெண்ணோட செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேசஸ்ல வந்து அவன் எஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கொள்ளை வ- வழக்குகள் அந்த இடத்துல இருக்கு.
ம்.
அதுதான் முதல்ல எடுத்து ஒன்று, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து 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 உள்ள ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது அது எல்லாம் வந்துட்டு கேட்ட விசாரணை சரியாக தானே போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஓகே, எல்லாமே கரெக்டாக தானே. இதுலேயே ஒரு ப்ரெஷர் சிபிஐக்கு வந்தது. என்ன ரீசன்னா, அப்போது ஆளுங்கட்சியாக இருந்த ஒருத்தரோட பிரமுகர் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து இந்த கேஸ்க்குள்ளே இன்வால்வ்டாக இருக்காரு, ஸோ ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் நடக்காது அப்படிங்கிறது ஒன்று. எந்த அளவுக்கு இந்த கேஸ் முன்னுதாரணமாக இருக்குன்னா, பெயிலே கிடைக்கலையே யாருக்குமே.
ம்.
பெயிலே இல்லை. உள்ள இருந்து தான் கேஸை கண்டெஸ்ட் பண்ணாங்க. உள்ள இருந்து இப்போ சேலம் சென்ட்ரல் பிரிசனில் போட்டாச்சு, பெயிலே கிடைக்கல அங்கே. இதனால தான் சொன்னேன், இந்த case it is a perfect standard example. எல்லா விஷயத்துக்குமும் இங்கே வந்து ஒரு ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம சொல்லலாம் இந்த இடத்துல. Again Anna university S enquiry போயிட்டு இருக்கு. அதில் ஏதாவது அஹ், பிசிறு தட்டினாதான் மேபி அடுத்தது நம்ம சிபிஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதில் எதிர்பார்க்க முடியும்.
சரிங்க மேடம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.